சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தெருக்களில் இருந்து ஜாதி பெயர் நீக்கி தமிழ் அரசு தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஹைகோர்ட் வந்து அதுக்கு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்? தெருக்களில் இருந்து ஜாதி பெயர் அகற்றப்படுவது குறித்து உங்க பார்வை என்ன?
இல்லை, தெருக்கள்லையும் ஊர்களில் அமைப்புகளில் எல்லாத்துலேயும் சேர்த்தே நிற்கணுங்கிற மாதிரிலாம் அவங்க கருத்து வச்சுட்ருக்காங்க. தெருக்களில் வந்து முதல்ல நம்ம தலைவர்கள் பெயர்கள் வைத்திருக்கிற பாலங்கள் முதற்கொண்டு சாலைகள் வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஜாதி பெயர்கள் இருக்குது. ஊர் பேரில் பார்த்திங்கன்னா நிறைய ஊர்கள் ஜாதி பேரில் இருக்குது. நாயுடுபுரம்னு இருக்கும், தேவர்குளம்னு இருக்கும், கவுண்டம்பாளையம்னு இருக்கும். இதெல்லாம் ஜாதி பேர் தானே. இது எல்லாத்தையுமே அவர் உடனே நீக்கிட முடியுமா? இப்போ இது என்ன அவசியம் வந்துச்சு? இது நீக்கிறதுனால தமிழ்நாடு மக்கள்லாம் குபேரர்களாக மாற போகிறாங்களா?
இல்லை, ஒரு முற்போக்கு சமூகமாக மாறுறோம்,
இல்லை, முற்போக்கு சமூகம் என்னங்க, நீங்கள் அறுபத்தஞ்சு வருஷம் இல்லாத இப்போ வந்து பண்ணுறீங்க. ஏற்கனவே ஐந்து முறை ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு பண்ண தோணலையா? இன்றைக்கி உங்கள் பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக திமுக இந்த மாதிரி வேலைகளில் ஜாதியை ஒழிச்சிட முடியுமா? ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், இப்போ தான் தொடங்குறீங்களா?
முதல்ல அங்கேருந்து தொடங்கலாம்னு சொல்கிறாங்க.
இப்போ தான் பிள்ளையார் சொல்லி போடுறீங்களா? அப்பா ஜாதியை இனிமேல் ஒழித்தே திருன்னு இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்களா? பக்கத்து மாநிலத்தில் போனால் அங்கே வந்து ரேவந்த் ரெட்டின்னு தான் போடுறாரு. ரேவந்த் ரெட்டின்னு பேர் வைக்கிற வரைக்கும் நாங்கள் காங்கிரஸில் கூட்டணி வர மாட்டோம்னு முதலமைச்சர் சொல்லுவாரா? யோசிச்சு பாருங்க. சந்திரபாபு நாயுடுன்னு தான் போடுறாங்க. இவங்க இண்டி கூட்டணியில் இன்னொரு தலைவர் தேஜஸ்வி யாதவ்னு தான் போடுறாங்க. என்னங்க, எல்லா அரசியல் தலைவர்களே ஜாதியோட சுமந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து ஊர் பேர் இருக்கிறதெல்லாம் மாற்றினா அங்கங்கே மக்கள் என்னங்க பண்ணுவாங்க?
தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்ல முடியுமா?
என்ன பண்ணுவாங்க வாக்காளர்?
வேற எக்ஸாம்பிள் கூட வேற மாநிலத்துல இருந்து சொல்றீங்க, தமிழ்நாடு எப்படி இருக்கு?
தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டதுங்க. தமிழ்நாடு ஏமாத்துறீங்க, மோசடி பண்ணீங்க. ஜாதியின் பெயரை இங்க ஜாதியை சொன்னா ஏன் வருவா? தமிழன் தான் இங்க வருவான். முன்னிலையில இங்க இருக்கிற நீங்க ஜாதி பெயரை சொன்னீங்கன்னா தமிழன் தான் முன்னாடி இருப்பாங்க.
இப்போ நீங்கள் கூட பாருங்க, உங்க பேருக்கு முன்னாடி ஜாதி போட்டிருக்கீங்களா? போடல பாருங்க.
எங்க அப்பா பேர் கருப்பையா நாடார் தான் போட்டிருக்கேன். இப்போ சட்ட இப்படி இப்படி போட்டால் இங்கே தவறோ அப்படிங்கிற மாதிரி ஒரு போலி வேஷம் போட்டு மக்களை ஏமாத்திட்டாங்க.
நீங்க போடல. இல்லை
ஜாதி இல்லாமல் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜாதி இல்லாமல் குடும்பம், வாழ்க்கை, சூழல், தொழில் ஏதாவது நடக்குமா இங்கே? இனிமேல் நீங்கள் மாற்றுவீங்களா? அதெல்லாம் ரொம்ப தவறுங்க. அதெல்லாம் வந்து மக்களை
இல்லை, உலகம் எங்கேயோ போயிடுச்சு சார். இன்னும் நம்ம அந்த அடையாளங்கள் எல்லாம் வச்சிருக்கணுமா? அதெல்லாம் எங்
சார், ஜாதிங்கிறது என்ன சார்? இது ஒன்றும் பட்ட பெயரா? அவன் குடும்பம் சார். அவன் ஒரு குடும்பம், ஒரு குழு, ஒரு அமைப்பு. இது எங்கள் ஊர், எங்கள் ஜாதி, எங்கள் மதம்னு அவன் வாழக்கூடாதா? ஒரு மதம் இருந்தால் தான் ஜாதி இருக்கும், ஜாதி இருந்தால் தான் மதம் இருக்கும். அப்போ ஒருத்தனுடைய பாரம்பரியத்தெல்லாம் ஒழிக்க பார்க்குறீங்களா
இல்லை, ஒரு தெருவுக்கு அந்த பேர் வைக்கும் போது அங்கே போறாங்க வராதீங்க, இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது இல்லை.
சார்? முன்னாடி அதெல்லாம் கிடையாது சார். எங்கே ஜாதி பேர் இருக்குது? திருவல்லிக்கேணி சாலையில் பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் வரும்போது அங்கே ரெண்டு மசூதி இருந்தால் இந்த பக்கம் வராதிங்கிறாங்க. ஜாதி பேராக இருக்குது.
அதெல்லாம் நீங்கள் முதல்ல திருத்திட்டீங்களா அந்த உலகத்தில்? இந்த பக்கம் போகாதீங்க, அந்த ஊரில் அது இது இருக்குது, அந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் பாடி கொண்டு போகக்கூடாது, இறந்தவங்களாம் எத்தனை பிரச்சனை நாட்டில் இருக்குது. அதை முதல்ல சமூகத்தில் இருக்க பிரச்சனை தீர்க்க முடியல. உடனே ஜாதி பேர், ஜாதி பேர்னா என்ன? பெரும்பான்மை ஜாதியில் இல்லைங்கிறதுனால எப்படிலாம் சொல்கிறீங்களா? பெரும்பான்மை ஜாதியில் இருக்கவன் பெரும்பான்மை ஜா எத்தனை கல்வி நிறுவனங்கள் சார் ஜாதி பேரில் இருக்கு?
இப்போ அரசு தரப்புல இருந்து மாற்றிருக்காங்களே சார்.
ராமநாதன் செட்டியார் உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, கல்லூரிலாம் எத்தனை இருக்கு? எத்தனை முதலியார் பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கு? நாயுடுகள் கல்லூரிகள் இருக்கு. இன்னைக்கு ம மதுரையில் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சாமி நாடார் கல்லூரி, செந்தில்குமார் நாடார் கல்லூரிலாம் கல்லூரிகள்லாம் அவங்கவுங்க சொந்த சமுதாயத்தில் அவங்க சம்பாதிச்ச பணத்தை போட்டு, அரசாங்க பணம் இல்லை சார், அவங்க சொந்த அதெல்லாம் சேர்த்து தானே பேசுகிறாங்க அவங்க.
தனியார் வைக்கலாம் சார். இப்போ ஊர் அப்படிங்கிறது ஒரு பொதுவான இடம்.
சார் ஊர் ஒரு ஊர் இப்போ மேலே கவுண்டம்பாளையம் கவுண்டம்பாளையம் இருந்தால் அந்த ஊரில் எல்லாத்தையும் மாற்றினா அங்கே ஒரு ஐம்பதாயிரம் பேர் அவங்க வாக்காளர் அட்டை, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் மாற்றணுமா? இதான் வேலை அரசாங்கம். வேறு வேலை இல்லை அவங்களுக்கு. மக்களுக்கு சொன்னதை செய்கிறது இல்லை. ஏ ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்ன வாக்குறுதி எதையும் செய்கிறது இல்லை
ஏன் சார் நீங்கள் கூட தானே சார் மாற்றுனீங்க? நீங்கள் எத்தனை இடங்களுக்கு பேர் மாற்றுனீங்க? மத்தியில் உங்கள் கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பல இடங்களுக்கு பெயர் மாற்றிருக்கீங்க, பல திட்டங்களுக்கு பெயர் மாற்றிருக்கீங்க.
சார். ஊர் பேரை மாற்று, மெட்ராஸை சென்னைன்னு மாத்தலையா? யார் என்ன சொன்னா? அதுக்காக ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற அடையாளம் ஏற்கனவே இரு சார். புதுசா வைக்காதீங்க. புதுசா ஒரு ஒரு எந்த அமைப்புக்கு இப்போ ஜிடி நாயுடு கூட பிரச்சனை வந்துச்சு. ஆனால் ஜிடி நாயுடுங்கிறது தானங்க அடையாளம். முதலமைச்சர் இப்போ அதையும் ஜிடி பாலன்னு போட்டால் தெரியுமா?
இல்லை அவங்களே அப்படியே இருக்கட்டும்னு தான் சொல்கிறாங்க.
ஜிடி நாயுடுங்கிறது ஒரு ஒரு இந்த இந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்த ஒரு தலைவர் இல்லையா? ஒரு தொழிலதிபர் இல்லையா? ஒரு ஆராய்ச்சியாளர் இல்லையா? அப்போ அது மட்டும் ஒவ்வொன்றா விதிவிலக்கு, ஒவ்வொன்றா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் விதிவிலக்கு, வேண்டாதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவீங்களா
எடுத்துட்டேன்னா அவர் பேரையா சார் வைக்க போறார் முதலமைச்சர்? தலைவர்கள் பேர், காமராஜர் பேர் வைக்கணும்னு சொல்றாங்க, அது வேணான்னு சொல்றீங்களா?
சார்? நிறைய தலைவர்கள் பேரே அதில் இல்லை சார். ரெட்டைமலை சீனிவாசன் உள்பட எத்தனையோ தமிழ்நாட்டு தலைவர்கள் பேர்லாம் இல்லை. இதெல்லாம் யார் சார் நீங்கள் சொல்கிறதுக்கு? சார் நீங்கள் ஊர் பூரா கலைஞர் கருணாநிதி நகர், அண்ணா நகர், பெரியார் நகர், பெரியார் சமத்துவபுரம் இதுதானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எத்தனை இடத்துல நீங்கள் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், வ உ சிதம்பரனார்னு வச்சிருக்கீங்க
நீங்க ஸ்டேடியமுக்குலாம் வைக்கிறீங்களே சார், நரேந்திர மோடி ஸ்டேடியம்னு வைக்கிறீங்க.
சார். இன்னும் வைக்கணும். நீங்கள் வைக்கலைங்கிறதா குற்றச்சாட்டு. நம்ம வைக்கிறது பிரச்சனை. நீங்கள் தமிழ்நாட்டில் வைக்கணும், அது கிடையாது. என்ன தமிழ்நாட்டில் பெரிய ஜாதிகள்னா ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட ஜாதிகள் இருக்கும். அவங்க பேரில் இருக்கிற ஊர் இதெல்லாம் மாற்றணும்னா உங்களுக்கு ஏதாவது வஞ்சமா மனசில் வஞ்சகத்தோடு இதை செய்கிறீங்களா?
சமூக நீதி அரசு அதனால பண்றோம்னு சொல்றாங்க.
சமூக நீதி நீங்கள் ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அறுபது வருஷமா? இன்னைக்கு மட்டும் என்ன ஞானோதயம் வந்திருக்கு உங்களுக்கு?
சமத்துவபுரம் கொண்டு வந்தோம்.
சார் புதுசாக வைக்கும் போது வைக்காம இருங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் புதுசாக ஊருக்கு வைக்கும் போது வைக்காதீங்க. புதுசாக ஒரு ஏரியாவில் ஒரு நகர் உருவாக்குறாங்க, அப்பா ஜாதி பேர் அதில் வரக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போடுங்க.
மக்கள் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையே சார்,
எல்லாத்தையும் அவன் சொந்தமாக பணத்தை செலவழித்து உருவாக்குற அறக்கட்டளைகள், அமைப்புகள், கல்வி நிறுவனங்கள் எல்லாத்தையும் அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பண்ணி அதை வைக்காத இதை வைக்காதன்னா உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
மக்கள் எதிர்க்கலையே.
என்னைக்கோ இந்த தமிழ்நாடு உருவான காலத்திலிருந்து அந்த பகுதியில் ஒரு மக்கள் சேர்ந்திருப்பாங்க, ஒரு ஊருக்கு பேர் வச்சிருப்பாங்க. அந்த அடையாளத்தை அழிக்கிறதுல உங்களுக்கு என்ன சுகம்? அடையாளம் இல்லைன்னா எல்லாத்தையும் அழிச்சிருவோமா? இருக்கிற அடையாளங்களை அழிச்சிருவோமா? இதெல்லாம் ரொம்ப பெரிய தவறு. இது மக்களை திசை திருப்புற மோசடி. இதில் ஒரு சமூக நீதியும் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. மக்களை ஏமாத்துற செயல்.
இப்போ ஜாதி பெயர்கள்னு சொல்லும் போது அந்த இன் விகுதியை மாற்றிட்டு இரு விகுதியை கொண்டு வரணும்னு நான் பிரதமரை சந்திக்கும் போது கோரிக்கை வச்சேன். இன்னும் மத்திய அரசு செய்யலையேன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
என்னைக்கு எத்தனை தடவை சொன்னார்? போயிட்டு வந்து அறிக்கை கொடுத்தாரு, எத்தனை தடவை அதை பற்றி சொன்னார்? திருப்பி போய் பார்த்தம்போது கோரிக்கை வச்சா இன்னும் இருன்னா அவங்களுக்கு என்ன, தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கா? இன்னும் இருங்கிறதுக்கு என்ன விஷயம்? ஏன் இதை கேட்குறாரு?
இப்போ நீங்களாம் இருக்கீங்களே சார், போகும்போது சொல்லி மாற்றிருக்கலாமே.
இல்லை ஏன் இதை கேட்குறாரு? திருப்பி போனீங்களே, பார்லிமெண்ட்டில் பேசுனீங்களா? மறுபடியும் பிரதமர் கோரிக்கை வச்சிங்களா? எத்தனை ஊர், எத்தனை இதுன்னு, எத்தனை ஜாதின்னு பட்டியல் கொடுத்தீங்களா? இந்தந்த பேருக்கு இதை இப்படி சேருங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை அது வேறு இருந்தால் முதலமைச்சர் வெளியிட்டு சொல்கிறத நம்ம கேட்டுக்கலாம். எப்போ போனேன் சொன்னேன்ட்டு போகிற போக்கில் பேசியிருந்தா என்னங்க அர்த்தம்? முதலமைச்சர் சொல்வது தவறு
அப்போ பிரதமர் அதெல்லாம் பார்க்கறது இல்லையா சார்? ஒரு கோரிக்கை கொடுக்குறாங்க ஒரு ஸ்டேட்டோட சிஎம்.
சார். கோரிக்கை இல்லை சார், கோரிக்கை இப்போ இவங்க இவங்க வேலையை கச்சத்தீவை கொடுத்துட்டு இப்போ கச்சத்தீவை மீறுங்கள் லெட்டர் எழுதுகிற மாதிரி ஏதோ ஒரு லெட்டரை கொடுத்துட்டு வர்றாங்க. அதனுடைய அதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது எப்படி, எந்தெந்த ஜாதி இன்னுன்னு முடியுது, எந்தெந்த ஜாதி இருன்னு முடியுது, இப்போ இந்த ஜாதி இருன்னு முடியுதுன்னு ஏதாவது நீங்கள் பட்டியல் வெளியிட்டிருக்கீங்களா? சட்டமன்றத்தில் பேசியிருக்கீங்களா? மசோதா நிறைவேற்றிருக்கீங்களா? நோ. ஏதோ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறீங்க, அவ்வளோதானே.
இப்போ ஆணவ படுகொலை நடந்தது. கவின் ஆணவ படுகொலைக்கு பல அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவிச்சாங்க. பாஜகவினர் கூட அதில் கருத்துக்களையும் தெரிவிச்சிருந்தீங்க. இப்போ ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சட்டத்தை அமைப்பதற்கான ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின். எப்படி?
அம்மா பாசா அவர்கள் தலைமையில் அமைச்சிருக்காங்கன்னாங்க. அமைக்கட்டும், நல்லது நடக்கட்டும். ஆணவ படுகொலையை நம்ம எல்லாரும் தான் கண்டுக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆணவ படுகொலைகள் எப்படி ஏற்படுது, எந்த சூழ்நிலை ஏற்படுது, எத்தனை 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 பேர் ஜாதி இல்லைங்க, எத்தனை பேருங்க சமூகத்தில் ஜாதி மாறி கலப்பு திருமணங்களை எவ்வளோ ஆதரவோட கல்யாணங்கள்லாம் ஜெய் ஜெயின்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு தான் இந்த ஜாதி காரணம்னு சொல்றாங்க.
அவங்கவுங்க வாழ்க்கை சூழலை, அந்த பையனுடைய நிலைமை, இந்த பொண்ணோட நிலைமை, இதெல்லாம் சமமாக பார்த்து அவங்க கல்வி இவங்க கல்வி இதெல்லாம் பார்த்து ஒரு முடிவு பண்ணி அவங்க குடும்பத்தில் எதிர்ப்பு இருக்கும், ஆதரவு இருக்கும். எத்தனை குடும்பத்தில் அனுமதியோட சந்தோஷமா ரெண்டு பேரும் இணைந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நூத்துல பத்து தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. தொண்ணூறு பிரச்சனை இன்னைக்கு எல்லாருமே படிக்கிற பிள்ளைங்க சந்தோஷமா அவங்க நல்ல மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தாலும் ஓகே, நல்ல மனைவியை தேர்ந்தெடுத்திருக்கிறா ஓகே, அப்படி தாங்க போயிட்டு இருக்கு சமூகத்தில். இவங்க உள்ள புகுந்து குட்டை குட்டையை குழப்பி கெடுக்காம இருந்தால் சரி. எந்த ஆணவ படுகொலை, எத்தனை எத்தனை காதல் கல்யாணம் நடக்குது, எத்தனை ஆணவ படுகொலை நடக்குது சமூகத்தில், எத்தனை ஜாதி மாற்றங்கள் நடந்து ஜாதி இணைப்போட வேற வேற ஜாதியிலிருந்து திருமணம் நடக்குது, எத்தனை ஆணவ படுகொலை.
சமூக நீதி
அப்படி நீங்க ஒரு பேலன்ஸ் அன்னைக்கா பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது.
அங்கே அவங்களுடைய அந்த குடும்பத்தின் சூழல், அந்த குடும்பத்தில் இருக்க பிரச்சனை, அது தனிப்பட்ட முறையில் அதுவும் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மோதல் போக்கு, அவங்க குடும்ப விவகாரம் மாதிரி தான் எடுக்க முடியும். பட் இது ஆணவ படுகொலைன்னு இப்போ அவங்க எடுத்து இதுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்கன்னா நல்லது, வரட்டும். அது வந்து அந்த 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 பெற்ற தந்தைக்கும் தாய்க்கும், மாணவனை பெற்ற தந்தைக்கும் தாய்க்கும் அவங்க காதல் எப்படி ஏற்பட்டது, அந்த சூழல் என்ன, வாழ்க்கை சூழல் என்ன, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியுமா முடியாதா, இப்படி பல பிரச்சனையும் அந்த குடும்பத்தினர் பார்ப்பாங்க சார். அவன் ஒவ்வொருத்தருக்கும் பையனுக்கோ பொண்ணுக்கோ அவங்க சூழல் அவங்களுக்கு தானே சார் தெரியும், நம்ம ரெண்டு பேருக்கு என்ன சார் தெரியும்? மைக்கில் மேடையில் பேசிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆணவ படுகொலை மிக மிக மோசமான செயல், கண்டிக்கத்தக்கது. ஆனால் அது உருவாகிற சூழல், அதை அதை அது எப்படி அந்த சம்பவம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத இந்த பாஷா மாதிரி இப்போ ஐயா வந்து பாஷா ஐயா வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி பார்த்து இதுக்கு என்ன தக்க தண்டனை கொடுப்பது, முன்கூட்டி இதை எப்படி தடுப்பது, இதுக்கு என்ன மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுது, அப்படி செய்யணும். அதை விட்டுட்டு நான் தேவர் குளத்தை தேவர் எடுத்துட்டு வெறும் குளம்னு பேர் வைப்பீங்களா? சங்கர கோயில் பக்கத்தில் இருக்குது, திருநெல்வேலி போகிற வழியில் தேவர் குளம்னு இருக்குது. இப்போ தேவர் எடுத்துருவீங்க, குளம்னு வைப்பீங்களா?
வேற ஏதாவது ஒரு தலைவர் பேரை வைப்பாங்க சார்.
இதெல்லாம் ரொம்ப வேடிக்கையான வேடிக்கையான விஷயமா இருக்குல்ல. ஓ, கலைஞர் குளம்னு வைப்பீங்க, அப்படித்தானே?
இல்லை, எத்தனையோ பேர் இருக்கே சார், ஒரு பத்து பேர் கொடுத்துருக்காங்க.
அண்ணா குளம்னு வைப்பீங்க. அதானே உங்களுக்கு தெரியலாம் தானேங்க.
அதுல
இப்படி பேரை வச்சுட்டு ஊர் ஊரா அண்ணா குளம், அண்ணாப்பட்டி, அண்ணா நகர் அப்படிங்கிற மாதிரி
பிரதமர் மோடி பேரை வச்சா சந்தோஷமா உங்களுக்கு?
நாயுடுபுரம்னு வைப்பீங்க, நாயுடு எடுத்துட்டு அண்ணாபுரம்னு வைப்பீங்களா? உங்களுக்கு உங்களுக்கு நேரம் இன்னும் பேர் வைக்கிறதுக்கு நிறைய உங்களுக்கு இடம் பத்தலை.
வச்சா என்ன தப்பு சார்?
ஏற்கனவே எங்கே போனாலும் அதுதான் தெரியுது கண்ணுக்கு. இன்னும் பத்தாம இருக்கிற ஜாதி பெயர்னு ஒரு மோசடியான ஒரு விஷயத்தை சொல்லி மக்களுடைய அடையாளத்தை கெடுக்கிறதுக்கு அந்த அந்த ஜாதிக்கே ஒரு அவமானம் இல்லையா? ஒரு ஜாதி பெயரை ஒரு ஊரில் அவங்க தொன்று தொட்டு அந்த ஊர் உருவான காலத்திலேருந்து இருக்கிற பேரை நூறு வருஷம், நூற்றம்பது வருஷம், இருநூறு வருஷமா இருக்கிற பேரை இப்போ போய் நான் நீக்கிறேன்னு உட்காந்துட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் வெட்டி வேலை. முதலமைச்சருக்கு மிகப்பெரிய சரிவு வரும், திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழுகும் தேர்தலில். இந்த விஷயத்தை அவங்க முழுசா பண்ணட்டும், நீங்க வேடிக்கை பாருங்க.
ஒரு நல்ல நோக்கத்துல பண்றாங்க,
எல்லாம் நல்ல நோக்கம் ஒரு நோக்கம் கிடையாதுங்க, இது கெட்ட நோக்கத்துல செய்யறது. என்ன நல்ல நோக்கத்துல இருக்க முடியும்?
எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
ஏப்பா நீங்க அந்த ஐம்பது வருஷம் அரசியல நீங்க நல்ல நோக்கமே உங்களுக்கு ஏற்படல, இப்பதான் நல்ல நோக்கம் வருதா? இது வரைக்கும் நல்ல நோக்கம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், நல்ல எதுவுமே உங்களுக்கு கிடையாதா? இன்னைக்கு வந்து இந்த இந்த யுகத்துல, புது யுகத்துல வந்து இதை போய் கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்களா?
இன்னைக்கு
மிகப்பெரிய தவறுங்க. அவன் வைத்தறிஞ்சிட்டு இருக்கான். இது முழுசா அமல்படுத்தும் போது வரக்கூடிய சூழல் பிரச்சனைகள்லாம் பாருங்க. பல கோடி பேர் அவனுடைய அடையாள அட்டைகளை மாற்றணும், ரேஷன் கார்டை மாற்றணும், இபி கார்டை மாற்றணும், வாக்காளர் பட்டியலை மாற்றணும், அவன் மொத்த பட்டாளை மாற்றணும். அதுல அதுல வந்து நாயுடுபுரம் இருக்கும், கவுண்டம்பாளையம் இருக்கும், இப்ப வந்து பாளையம் இருக்கும்.
தஸ்தாவேஜே செல்லாதுன்ற, ஏய் இப்போ நீ என்ன அதில் கவுண்டமாலை இருக்குல்ல பாளையம்னு வச்சிருக்கேன்னு வந்துடும். பெரிய பிரச்சனை. பல குடும்பங்கள் இதில் கஷ்டப்படுவாங்க, பல தொழில்கள் சீர்கெட்டு போகும். தெரியாம இதில் போய் கை வைக்கிறாங்க. திமுக வசமா மக்கள்கிட்ட இதுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கும், சம்பாதிப்பாங்க. நீ வேடிக்கை பாருங்க.
ஓகே. கூட்டணியெல்லாம் எப்படி சார்? பனையூருக்கு எப்போ போறீங்க?
பனையூருக்கு தான் ஏற்கனவே எங்க நேற்று எங்கள் தலைவர் போயிட்டு வந்திருக்காங்கல்ல, அப்படி சொல்லுங்க.
பனையூரில் இன்னொரு இடமும் இருக்கு.
திரு பாண்டா அவர்கள் நேற்று போயிட்டு வந்திருக்காங்க.
ஓகே
அதெல்லாம் எங்கள் தலைவர்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
ஓகே
நான் பிஜேபிக்கு எப்போ போகிறீங்க, எம்ஜிஎம்க்கு எப்போ போகிறீங்கன்னா நான் சொல்லிடுவேன். பனையூர் பக்கத்தில் தான் அதெல்லாம் இருக்குது, அதுக்காக சொல்கிறேன்.
ஓகே.
இது அரசியலில் அகில இந்திய தலைமை வழிகாட்டுறபடி தமிழ்நாடு அரசியலில் எங்கள் தலைவர் மாநிலத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இங்கே இருக்காங்க, அதுக்கு ஒரு குழு இருக்காங்க. அவங்கெல்லாம் அதை பார்ப்பாங்க. பெரியவங்க கையில் நம்ம வேலையை மட்டும்தான் பார்க்கணும். வடையை சாப்பிட்றான்னா ஓட்டை எண்ணக்கூடாதுன்னு நம்ம ஊரில் சாதாரணமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நம்ம கட்சி வேலை, கட்சி வளர்ச்சி அந்த வேலையில் இருக்கோம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எப்படியும் ஜனவரியில் எல்லாமே கிளியராக தானே போகுது.
இல்லை, மாம்பழம் யாருக்குன்னு அங்கே ஒரு போட்டி போயிட்டு இருக்கு அந்த கட்சியில். நீங்கள் ஒருத்தருக்கு மாம்பழத்தை கொடுத்து உள்ளே கொண்டு வரீங்கன்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் சட்டப்படி எல்லாம் நடக்கும். அதில் போய் நம்ம தலையிட வேண்டியது நம்ம.
உறுதியாயிருச்சா சார் கூட்டணி?
நீங்கள் தான் சொன்னீங்க முதல்ல வந்து திரு குருமூர்த்தி அவர்கள் போன உடனே ஐயா ராமதாஸ் ஐயாட்ட போனாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரையும் ஒற்றுமைப்படுத்த தானே பேசியிருப்பாங்க. அவர் என்ன சொன்னார், என்னுடைய நண்பர், நான் அரசியல் பேச வரல, சந்திக்க வந்தேனாரு. அப்போ ரெண்டு பேரையும் இணைக்கிறதுல ஒரு எண்ணம் விருப்பம் பாஜகவுக்கு இருக்குங்கிறது தானே முதல் அடையாளமாக நீங்கள் பார்க்கணும். அப்போ நீங்கள் இப்போ வந்து ஒருத்தர் பார்த்தா உடனே மாம்பழம் அவருக்கு, மாம்பழம் இவருக்குன்னு சிவபெருமானை சுற்றி வந்து மாம்பழத்தை வாங்கிட்டு போனால் விநாயகர் வாங்கிட்டு போக போகிறாரா, முருகன் மேலே சுற்றிட்டு வர்றாரா, அவருக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு நீங்களே மீடியாலாம் ஒரு கதை எழுத ஆரம்பிச்சிடாதீங்க.
இல்லை, பனையூர்லேருந்து அப்படியே தைலாபுரம் வரையும் போயிருந்தாருன்னா நீங்கள் சொல்கிறது அப்படிதான் இருக்கும்னு நினைக்கலாம்.
என்ன வேணும் சார், நீங்கள் நீங்கள் யூகமாக சொல்கிறீங்க, நானும் யூகத்தில் சொன்னால் மறுபடியும் போவாங்க.
பனையூரோட திரும்பி வந்துட்டாரு, வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நம்ம ரெண்டு பேரும் முடிவு பண்ண முடியாதுல்ல. தலைவர்கள் பார்த்து செய்வாங்க. அருமையான ஒரு கூட்டணி அமையும். திமுக ஆட்சிக்கு ஒரு மாற்று சக்தியாக, மாற்றக்கூடிய சக்தியாக இந்த கூட்டணி இருக்கத்தான் போகுது. நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க.
இன்னைக்கு சட்டசபைக்குள்ள அதிமுக, உங்களுடைய நண்பர்களாக இப்போ இருக்கக்கூடிய அதிமுக உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி ஒன்று எடுத்துட்டு சட்டப்பேரவைக்கு போயிருக்காங்க.
திருநெல்வேலியில் இருட்டுக்கடை அல்வான்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. இருட்டுக்கடை அல்வா கொடுத்தாலே அது எல்லாரும் ஏமாத்துற மாதிரி நம்ம ஊரில் ஒரு ஒரு காமெடியான ஒரு விஷயம். சரி, இருட்டுக்கடை அல்வாய்க்கு போல உருட்டுக்கடைன்னா இன்னும் உருட்டுறது, எதுவும் செய்கிறது இல்லை, நல்லா உருட்டுறான்டா அவன், ஒரு வேலையும் செய்ய மாட்டான், உருட்டுற ஆளுங்கிற மாதிரி திமுக அரசுக்கு உருட்டுக்கடை அல்வா கொடுக்கறதுக்காக அவங்க கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி மக்களுக்கு நிறைய அல்வா கொடுத்துருக்காங்க. எல்லா தரப்பு, அது மக்கள் நல பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், செவிலியர்கள், டாக்டர்கள், ஆசிரியர்கள், அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆவின் ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள் எல்லாருக்கும் அல்வா கொடுத்தாச்சு.
இன்னும் ஆறு மாதத்தில் எல்லாத்தையும் சரி பண்ண முடியுமா? முடியாது. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்தாச்சு. அதனால இவர் உருட்டுக்கடை அல்வா, நீங்கள் அப்படிலாம் உருட்டிங்க. தேர்தல் அறிக்கையில் இவங்க எல்லாருக்குமே நிரந்தரமாக்குறேன், பணி உத ஊதியத்தை அதிகப்படுத்துகிறேன், இந்தந்த திட்டங்களை செயல்படுத்துகிறேன், பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர்றேன், மருத்துவர்களுக்கு வந்து உங்கள் அப்பா காலத்தில் கலைஞர் காலத்தில் கொண்டு வந்த ஸ்கீமை நான் கொண்டு வர போகிறேன், அவரை அறிவிச்சதுபடி செய்ய போகிறேன், இப்படிலாம் நம்ம சொன்னோம்ல. அதனால் நீங்கள் நிறையா உருட்டினீங்க, அதனால் உருட்டுக்கடை அல்வான்னு அவங்க கொண்டு போயிருக்கலாம். மக்களுக்கான விஷயம் உங்களுக்கு தெரியும், மாதந்தோறும் மின் கட்டணத்தை நாங்கள் சீரமைப்போம்னு. செந்தில் பாலாஜி வந்தோடனே சொன்னார், நிறையா வேலைக்கு ஆள் நிறையா தேவைப்படுது, அதனால் மீட்ரு கணக்கு எடுக்கிறதுக்கு மாதம் மாதம் ஆள் போக முடியல, அதுதான் கஷ்டம்னு சொல்லி ஏமாத்துனீங்க. அப்புறம் சொன்னது மட்டும் இல்லாமல் மின் கட்டணத்தை மூன்று முறை உயர்த்துனீங்க, சொத்து வரியை உயர்த்துனீங்க, கழிவுநீர் இணைப்பை உயர்த்துனீங்க, முத்திரைத்தாள் கட்டணத்தை உயர்த்துனீங்க, ஆவின் பால் விலையை உயர்த்துனீங்க. என்ன உயர்த்தலை? கேஸ் நூறுரூவா குறைக்கல, நீங்கள் குறைக்கவே இல்லை. டீசல் விலை இது வரைக்கும் குறைக்கல. ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை நீங்கள் இது வரைக்கும் அதை அதை பற்றி சிந்திக்கவே இல்லை. எல்லாத்துலேயுமே சொன்னது ஒன்று, செய்தது ஒன்று.
இரநூறுக்கு மேல ஜெயிப்போன்றாங்க. நீங்க இவ்வளவு சொல்றீங்க, இரநூறு சொல்றாரே முதலமைச்சர்,
முதலமைச்சர் வந்து சொன்ன சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்னார். இப்போ சொன்னது எதையுமே செய்யலை. அதுக்கு தான் உருட்டுக்கடை அல்வா.
இரநூறுக்கு மேல ஜெயிப்போன்னு அவங்க கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க.
அது இருக்கட்டுமே, எல்லாரும் யாரும் எந்த போட்டியில் கலந்து கொள்கிற யாருமே நான் தோக்க போகிறேன்னு சொல்கிறது இல்லை. கடைசி வரைக்கும் அவங்க சொல்லட்டும், கடைசியில் நிச்சயமாக ஆட்சி இழக்க போவதான் உறுதி. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.